ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு nine zero nine zero six five six five double three.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும். அதன் பின்பு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மத்திய நிதி அமைச்சகத்தின் விதிகள் அடிப்படையில் நிவாரண நிதி எவ்வாறு எவ்வளவு வழங்கப்பட வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வழங்கும் இலவசங்களுக்கான நிதியை பேரிடர் நிதியிலிருந்து பெற முயற்சிக்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு போதிய அளவில் நிதி உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் நேற்று நடைபெற்ற லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் வீழ்த்தியது. உங்களால் ஒரு நகைச்சுவையை உள்வாங்க முடியவில்லை என்பதற்காக எனக்கு உரிமை கிடையாது என ஆகிவிடாது. அரசியல் என இங்கு நடக்கும் சர்க்கஸை நகைச்சுவை செய்யக்கூடாது என சட்டம் ஏதும் இல்லை. என் அடுத்த நிகழ்ச்சியை நடத்த மும்பையில் உடனடியாக இடிக்கப்பட வேண்டிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க உள்ளேன் என்று மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை விமர்சித்து சர்ச்சையில் சிக்கிய காமெடியன் குணால் கம்ரா தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெறும் பாஜக அதிமுக பேச்சுவார்த்தை ஒரு தொடக்கமா என்ற கேள்விக்கு இஃப்தார் விருந்து நடைபெற்றது ஒரு தொடக்கம். இதுபோன்ற அனைவரும் அமர்ந்து ஆட்சி அமைப்போம் என தமிழிசை சவுந்தரராஜன் சூசகம். இன்னும் எத்தனை முறை தேர்தல் நடந்தாலும் பிரதமராக மோடியே வருவார் என பாஜகவின் இஃப்தார் விழாவில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. பெருவாழ்வுக்கு வந்த பிறகு முதன் முதலாக இஸ்லாமிய மக்கள் பிரச்சினைக்காக கைது செய்யப்பட்டதை பெருமையாக சொல்லுவேன் என சென்னையில் திமுகவின் இஃப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. அமலாக்கத்துறை சோதனையின் போது நாங்கள் நடத்தப்பட்ட விதம் சட்டவிரோதமானது மட்டுமன்றி மனிதத்தன்மையற்ற செயல். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாங்கள் துன்புறுத்தப்பட்டோம் என டாஸ்மாக் அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல். ஆளுநர் உடனான சந்திப்பில் தமிழின் பெருமையையும் தமிழ் பண்பாடும் காக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகவே எல்லா சொற்களையும் பயன்படுத்தினேன் என ஆளுநர் ஆர் என் ரவி உடனான சந்திப்பு குறித்து நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் பதிவு. மும்மொழி கொள்கை என்பது பல மொழிகள் கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை தவிர ஹிந்து திணிப்பு அல்ல. திமுகவினர் பள்ளிகளில்தான் ஹிந்தி திணிப்பு நடக்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காட்டம். உங்களது சொத்துக்களை ஏலம் விட்டு பணத்தை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கலாமா என நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதன் யாதவ் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழாவரம் மற்றும் கண்ணன்கோட்டை ஆகிய ஐந்து ஏரிகளில் மொத்த கொள்ளளவான பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து டிஎம்சியில் இன்றைய நிலவரப்படி எட்டு புள்ளி எட்டு நான்கு டிஎம்சி நீர் உள்ளது. பெண்ணின் மார்பை பிடிப்பதோ ஆடையை கிழிப்பதோ பாலியல் வன்கொடுமையில் வராது என அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட வழக்கை தாமாக முன்வந்து மேல் விசாரணைக்கு எடுத்துள்ளது உச்சநீதிமன்றம். திருப்பூரில் சட்டவிரோதமாக தங்கி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த வங்கதேச இளைஞர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாத்தான்குளத்தில் அப்பா மகன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் சிறையில் உள்ள முன்னாள் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் ஜாமீன் கோரிய மனுவிற்கு சிபிஐ பதிலளிக்க உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. பிலிப்பைன்ஸ் மக்கள் குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை விட செல்லப்பிராணிகளை வளர்ப்பதையே விரும்புவதாக மக்கள் தொகை மேம்பாட்டு ஆணையம் தகவல். குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு முன்பு பொருளாதார ரீதியாக வளர வேண்டும் என்றும் எப்போது எத்தனை குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம் என திட்டமிடுவது அங்கு ட்ரெண்டாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்நாட்டின் பிறப்பு விகிதம் குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவது தொடர்பாக பொது ஏலம் குறித்த அறிவிப்பு வெளியாகுமா என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. சீமை கருவேல மரங்களை முற்றிலும் அகற்றக் கோரி வைகோ உள்ளிட்டோர் தொடர்ந்த வழக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவு. திருப்பூரில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறையில் சோதனை என்ற பெயரில் ஐந்து மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த ஆசிரியர் சம்பத்குமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்தனர். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் பயிற்சி பெற வசதியாக மீஞ்சூர், பாலக்கோடு, பருகூர், சுவாமிமலை, நத்தம் உள்ளிட்ட இருபது பேரூராட்சிகளில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்படும் என சட்டசபையில் நகராட்சி நிர்வாகத்துறை மானிய கோரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணிக்கான பயிற்சி போட்டியின் போது பலமுறை நான் விராட் கோலிக்கு எதிராக பந்து வீசியுள்ளேன். ஆனால் ஐபிஎல்லில் தற்போது விளையாடப் போவது மிகவும் ஸ்பெஷலானது. அந்த தருணத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன் என ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டி குறித்து குஜராத் அணியின் வீரர் முகமது சிராஜ் கூறியுள்ளார். சென்னையில் இன்றைய நிலவரப்படி பெட்ரோல் டீசல் விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பது பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது பைசாவுக்கும் விற்பனை. சென்னை டி நகர் பகுதியில் போக்குவரத்து போலீசார் நடத்திய வாகன சோதனையின் போது இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேர் கைது. தங்க கடத்தல் விவகாரத்தில் ஹவாலா மூலம் பணம் கொடுக்கப்பட்டதாக நடிகை ரன்யா ராவ் ஒப்புக்கொண்டுள்ளதாக வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் வாதம். அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததால் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பெங்களூரு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பசாமி பாண்டியன் உடல்நலக்குறைவால் காலமானார். முன்னாள் உலக சாம்பியனான குத்துச்சண்டை வீராங்கனை சவீதி பூரா விவாகரத்து தொடர்பாக காவல் நிலையத்தில் ஆலோசனையின் போது தனது கணவரும் அர்ஜுனன் விருது வென்ற கபடி வீரருமான தீபக் ஹூடாவை தாக்கும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சி. தமிழகத்தில் ஆயிரத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி பதினோரு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்று சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். சென்னையில் ஐநூற்று முப்பது எம்எல்டி நீர் வழங்கும் திட்டம் ஏப்ரல் மாதத்தில் தொடங்க உள்ளது என்று சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு அறிவித்துள்ளார்.
சுற்றுலா பயணிகளின் வசதிக்காகவும் வாகன நெரிசலை குறைக்கும் வகையிலும் சுற்றுலா தலமான வால்பாறை நகராட்சியில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல அடுக்கு பார்க்கிங் அமைக்கப்படும் என சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். புதிதாக உருவாக்கப்பட்ட நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை மாநகராட்சிகளில் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மண்டல அலுவலகங்கள் கட்டப்படும் என சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு அறிவிப்பு. பலாப்பள்ளம், நாட்டரசன் கோட்டை, புதுப்பாளையம், குன்னத்தூர், உடன்குடி, ஆரணி, ஏர்வாடி, கும்மிடிப்பூண்டி, பரமத்தி, திருப்புவனம், பருகூர் ஆகிய பதினோரு பேரூராட்சிகளில் நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு அறிவிப்பு. கோவில் அவல நிலையை காணொலியாக வெளியிட்டவர் வீட்டில் காவல்துறையை அனுப்பி மிரட்டியிருக்கிறது திமுக அரசு. ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது காவல்துறையை ஏவும் அரசின் அராஜக போக்கு கண்டிக்கத்தக்கது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இருநூற்றி பதினாறு அடி உயரமுள்ள தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு நூறு அடி சிலை அமைக்கப்படுமா என்று சட்டசபையில் ஒரத்தநாடு எம்எல்ஏ வைத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு சிலை அமைப்பதற்கு உண்டான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ளும் என்று அமைச்சர் சேகர் பாபு பதில். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு மூவாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் காவிரி ஆற்றில் உள்ள மெயின் அருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீரின் வேகமும் அதிகரிப்பு. திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வங்கதேசத்தில் ஆட்சி கவிழ்ப்பு என்பது தவறான தகவல், தேர்தல் தேதி முடிவு செய்யப்பட்டதால் வதந்தி பரவுகிறது என இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். ஆட்சியை கைப்பற்ற ராணுவ தலைமை முயற்சிப்பதாக சமூக ஊடகங்களில் தகவல் பரவிய நிலையில் விளக்கம். மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே குறித்து அவதூறாக கருத்து தெரிவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் விசாரணைக்கு ஆஜராகுமாறு ஸ்டாண்டப் காமெடியன் குணால் கம்ராவுக்கு மும்பை போலீசார் நோட்டீஸ். சென்னையில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேல் நடைபெறும். பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சேவை வரும் டிசம்பர் மாதத்தில் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகிறது என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்ணாமலை எதிரிகளுக்கு தான் நெருப்பு, கூட்டணியினருக்கு தமிழக மக்களுக்கும் அவர் அகல் விளக்காகவும் அண்ணாமலை தீபம் போன்று இருப்பார் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பேச்சு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஏப்ரல் நான்கு முதல் பதினேழாம் தேதி வரை விடைத்தாள்கள் திருத்தும் பணி நடைபெறும் என்றும், பதினோராம் வகுப்புக்கான விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. பட்ஜெட் அறிவிப்பின்படி சென்னை விழுப்புரம், சென்னை வேலூர், கோவை சேலம் ஆகிய மூன்று வழித்தடங்களில் பிராந்திய விரைவு ரயில் போக்குவரத்து சேவையை உருவாக்கிட விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை தயார் செய்வதற்கு சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் டெண்டர் வெளியிட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வாகன சோதனை செய்த மதுவிலக்கு போலீசார் கர்நாடகாவில் இருந்து கேரளாவிற்கு லாரியில் கடத்திச் செல்லப்பட்ட ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து லிட்டர் ஏரி சாராயத்தை பறிமுதல் செய்து இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். முத்ரா கடன் திட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பலனடைந்தவர்களில் முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் சிறுபான்மை மக்கள். உஜ்வாலா திட்டத்தில் பயனடைந்தவர்களில் முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் சிறுபான்மை மக்கள் ஆவர். உலகின் ஏழு இஸ்லாமிய நாடுகள் தங்கள் நாட்டின் உயரிய விருதை பிரதமர் மோடிக்கு வழங்கி கௌரவித்துள்ளனர் என்று இஃப்தார் விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேச்சு. வருங்காலத்தில் திமுகவை வீழ்த்த ஓர் அணியாக திரள வேண்டும் என தமிழக மக்கள் விரும்புகிறார்கள். நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. எனவே திமுகவை வீழ்த்த வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் NDA கூட்டணிக்கு வரலாம் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பிரச்சனைகள் குறித்து பேச யார் வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கலாம். ஆனால் கூட்டணி குறித்து பேச சந்திக்கிறார்களா என்பதை இப்போது என்னால் கூற முடியாது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. ஐந்து முனை போட்டி தமிழகத்திற்கு நல்லதா, ஐந்து முனை போட்டி மும்முனை போட்டியாக மாறுகிறதா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. சிறிய கட்சி பெரிய கட்சி என்றெல்லாம் பாஜக பார்த்தது கிடையாது. வருங்காலத்தில் NDA கூட்டணி இன்னும் பெரிதாகும். எங்களது ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கோவையில் நகைக்கடை ஊழியரிடம் இரண்டு கிலோ தங்கக்கட்டிகள் கொள்ளையடித்த சம்பவத்தில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடந்த வழக்கில் மாவட்ட முதன்மை சார்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. கொள்ளை கும்பலை சேர்ந்த ஆறு பேருக்கு தலா பத்து ஆண்டுகள் சிறையும் ஒருவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிப்பு.